சென்னையில் முக்கியமான பகுதியில் இருந்த ஒரு பழைய ஹோட்டல் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டல் கட்டப்பட போகும் அந்த செய்தி சிட்டியையே கலக்கியது. அதே சமயம் அந்த தகவலை கேள்விப்பட்ட எல்லோருடைய மண்டைக்குள்ளும் ஒரே ஒரு கேள்விதான் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஹோட்டலுக்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தீபக் ரவிச்சந்திரன், ஐரா, பிரசன்னா, ராபர்ட் என்று வெவ்வேறு பிசினஸில் கொடிகட்டி பறக்கும் முன்னணி பிசினஸ்மேன்கள் கலந்து கொண்டது பலரின் கவனத்தை ஈர்த்தது. டாக் ஆஃப் the டவுனாக மாறியது. ஷேர் மார்க்கெட்டில் நிகழ்ந்த அந்த குளறுபடியின் போது இவர்கள் கூட்டணிதான் அதை தடுத்து நிறுத்தியது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. அவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் அளவிற்கு ஒரு ஃபங்க்ஷனை நடத்தும் அந்த பவர்ஃபுல்லான நபர் யார் என்பதுதான் எல்லோர் மனதிற்குள்ளும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் யாராலும் அதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் புதிதாக கட்டப்படும் அந்த ஹோட்டலின் ஜிஎம் போஸ்டிங் தர்ஷினிக்கு கிடைக்கப் போகிறது என்ற செய்தியும் பிசினஸ் வட்டாரத்தில் ஒரு காட்டு தீயை போல பரவியது. அதுவரை அவளை யாரென்று தெரியாதவர்கள் கூட தர்ஷினியை பற்றி தேடி தெரிந்து கொண்டார்கள். மறுபுறம் தர்ஷினிக்கும் வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டே இருந்தது. இதனால் அவளுடைய குடும்பத்திலும் தர்ஷினிக்கான மதிப்பு உயர்ந்தது. இதற்கெல்லாம் காரணம் ஹரீஷ் தான் என்பதால் அவளுக்கு ஹரீஷின் மீது மிகப்பெரிய நன்றி உணர்ச்சி ஏற்பட்டது. அவனுக்காக என்ன செய்யவும் தயாராக இருந்தாள். இந்த சமயத்தில் எதேர்ச்சையாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தர்ஷினி சந்தனாவின் அம்மா திலகாவை சந்தித்தாள். ஏ தர்ஷினி, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. உன் ஃப்ரெண்டு வீட்டை விட்டு போன உடனே நீயும் வீட்டு பக்கமே வரதில்ல என்று ஆர்வமாக திலகா பேச தர்ஷினியும் அவரை பார்த்து சிரித்து வைத்தாள். அப்புறம் நான் இப்போ தான் நியூஸ் கேள்விப்பட்டேன், அந்த புதுசாக கட்ட போகிற செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு நீ தான் ஜிஎம்னு சொன்னாங்க. நிஜமாக இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு இவ்வளோ பெரிய கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படியே சந்தனாவுக்கும் இந்த மாதிரி நாலு பெரிய ஆளுங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வையேன், அவளோட பிஸ்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவள் தான் என் பேச்சை கேட்காம அந்த ஹரீஷ் தான் முக்கியம்னு வீட்டை விட்டு போயிட்டா. ஆனால் எனக்கு தான் மனசு கேட்க மாட்டேங்குது. திலகா பேசிக்கொண்டே போக தர்ஷினி திரு திருவென்று முழித்தாள். எது பெரிய கான்டாக்ட்ஸா? அந்த ஹோட்டலோட ஓனரே நீங்கள் இப்போ யூஸ்லெஸ்னு சொன்ன உங்கள் மருமகன் தான். அவர் பார்த்து தான் போனால் போதுன்னு எனக்கு இந்த சான்ஸை கொடுத்தாரு. சந்தனாவோட ஃப்ரெண்டுங்கிற குவாலிஃபிகேஷனில் தான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடச்சிது. இதில் நான் அவளுக்கு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணுமா? சொல்லப்போனால் அவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு சொந்தக்காரியே அவ தான். மனதிற்குள் புலம்பிய தர்ஷினி அதை வெளியில் சொல்ல முடியாமல் தவித்தாள். ஐயோ, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை ஆண்டி, நானே இன்னொருத்தர்கிட்ட தான் வேலை செய்ய போகிறேன். தர்ஷினி வாய்க்கு வந்ததை கூறி சமாளித்தாள். உண்மையை சொல்லு, பிஸ்னஸ் சர்க்கிளில் இருக்க பெரிய பெரிய கழுகுங்களே யார் அந்த விஐபின்னு தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படி அவரை தெரிஞ்சுக்கிட்ட? அது யாருங்கிற சீக்கிரட்டை என்கிட்ட மட்டுமாவது சொல்லேன். திலகா விடாமல் வற்புறுத்தினார். சரியா போச்சு, அதை உங்ககிட்ட தான் முக்கியமாக சொல்லவே கூடாது. மறுபடியும் மைண்ட் வாய்ஸில் பதில் சொன்ன தர்ஷினி, அதை அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நான் வெளியே சொல்ல முடியாது ஆண்டி, எனக்கு பிரச்சனையாயிடும். அதுவும் இல்லாமல் அது யாருன்னு எனக்கும் சரியாக தெரியாது. என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணதால தான் இந்த போஸ்டிங் எனக்கு கிடைச்சது என்றாள். ஓ அப்படியா, அப்படின்னா உன்னோட அந்த ஃப்ரெண்டையாவது எனக்கு அறிமுகப்படுத்தி வையேன், மிச்சதை நான் பார்த்துக்கிறேன் திலகா ஒரு கண் சிமிட்டலுடன் சொன்னார். நானே உங்கள் பொண்ணு சந்தனாவை மனசில் வச்சுக்கிட்டு தான் சொன்னேன் என்று நினைத்த தர்ஷினி, கண்டிப்பா ஆண்டி என்று பதிலுக்கு சிரித்து வைத்தாள். அதன் பிறகும் திலகா விடாமல் அந்த ஹோட்டலை பற்றியும் அதன் ஓனரை பற்றியுமே தூண்டி துருவி விசாரித்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத தர்ஷினி ரிங்கே வராத ஃபோனை எடுத்து காதில் வைத்தபடி, என்னங்க அப்படியா, நான் உடனே வரணுமா, இதோ வர்றேன் என்று அவசர அவசரமாக ஃபோனில் பதில் சொன்னாள். திலகா என்ன விஷயம் என்று கேட்க, ஆண்டி என் ஹஸ்பண்ட் தான், எங்கள் மாமியார் கால் வலிக்கு கீழே விழுந்துட்டாங்களாம், என்னை உடனே வர சொல்கிறாரு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன், பாய் ஆண்டி என்றவள் திலகாவின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் விட்டால் போதும் என்று அங்கிருந்து எஸ்கேப் ஆனாள். என்ன இந்த பொண்ணு சூப்பர் மார்க்கெட் வந்துட்டு எதுவுமே வாங்காமல் போகுது, பாவம் மாமியாருக்கு அடிபட்டுருச்சுங்கிற கவலையில் அதை கூட மறந்துட்டு போகுது, மாமியார் மேலே ரொம்ப பாசம் போல என்று திலகா தனக்குத்தானே பேசிக்கொண்டார். அதே நேரத்தில் தர்ஷினி, ஹரிஷோட பெர்மிஷன் இல்லாமல் நாம் உண்மையை சொல்ல முடியாது, ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படி மறைச்சி வைக்க முடியும்னு தெரியலையே, என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளியே வரதானே போகுது. அந்த ஹோட்டலில் எனக்கு ஜிஎம் போஸ்ட்டு கிடைச்சதுக்கே இந்த ஆண்டி இவ்வளோ எக்ஸைட் ஆகுறாங்களே, எப்போவுமே இவங்க கரிச்சு கொட்டுற அவங்க மருமகனோட உண்மையான பவர் என்னன்னு தெரிஞ்சால் என்ன ஆவாங்க? அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு நான் பார்க்கணும். தர்ஷினிக்கு அதை நினைக்கும் போதே சிரிப்பு பொங்கியது. கூடவே அவளுக்கு உண்மை தெரிய வந்தபோது ஏற்பட்ட அதிர்ச்சியும் ஞாபகத்துக்கு வந்தது. ஹோட்டல் கட்டப்படுவதற்கான வேலைகள் தொடங்கப்பட ஹரிஷ் எந்த இடத்திலும் தன்னுடைய பெயர் பதிவாகாமல் கவனமாக பார்த்து கொண்டான். அதை பற்றிய விவரங்களை தேடியவர்களுக்கு தீபக்கின் பெயரும் தர்ஷினியின் பெயரும் தான் கிடைத்தது. தீபக் ஏற்கனவே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலின் ஓனர் என்பதால் அவன் இதில் பார்ட்னராக இருப்பது யாருக்கும் வித்தியாசமாக தெரியவில்லை. அதே சமயம் அந்த ஹோட்டலின் இன்னொரு முக்கியமான பார்ட்னர் யார் என்பதை அவர்கள் சீக்கிரட்டாக வைத்திருந்தது மற்றவர்களின் ஆர்வத்தை அதிகப்படுத்தியது. அந்த நிழல் மனிதனுக்கு அவர்களாக உருவம் கொடுக்க தொடங்கினார்கள். தியானா மீடியா, புதிய ஹோட்டலுக்கான தொடக்க வேலைகள் என்று பிஸியாக இருந்த ஹரிஷ் அப்போதுதான் தன்னுடைய பிளாட்டிற்கு திரும்பி வந்திருந்தான். அன்றைக்கு அந்த ஸ்டோனை பற்றிய ஆராய்ச்சியை பாதியில் விட்டிருந்தது ஞாபகம் வர அதை பற்றி நெட்டில் சர்ச் செய்து பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ரூம் கதவை நீக்கிக் கொண்டு உள்ளே வந்த சந்தனா, என்னப்பா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட போல என்று கேட்க பளிச்சென்ற ஸ்மைலுடன் ஆமாம் பேபி என்றான் ஹரிஷ். அவனுடைய அந்த அழகான சிரிப்பை பார்த்ததும் சந்தனாவிற்கும் உற்சாகமாக இருந்தது. ஹரிஷ், உங்ககிட்ட நான் ஒன்று கேட்பேன், கண்டிப்பாக நீ அதுக்கு ஓகே தான் சொல்லணும். சந்தனா எதிர்பார்ப்புடன் சொல்ல அதை பார்த்து ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. என்ன பேபி சின்ன பிள்ளை மாதிரி, என்ன விஷயம்னு சொல்லு. இது வரைக்கும் நீ எதை கேட்டு நான் மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
அவன் பதிலை கேட்டு சந்தனாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. நீ இப்படியே டைவர்ட் பண்ணுனா நான் பேச வந்த விஷயத்தையே மறந்துடுவேன். எங்கள் எல்லாரையும் ஒரு ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நீயும் வந்தேன்னா நல்லாயிருக்கும் சொல்லிவிட்டு சந்தனா ஆர்வத்துடன் அவனது முகத்தையே பார்த்தாள். எல்லாரையும்னா? ஹரிஷ் கேள்வியுடன் புருவத்தை உயர்த்த, அதான் ஏஜே ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும். அவளுடைய குரல் வழக்கத்தை விட மெதுவாகத்தான் வெளிவந்தது. சரி, என்ன ஈவெண்ட்? அவன் அடுத்த கேள்வியை கேட்டான். அது வந்து ஷேர் மார்க்கெட்டில் நடந்த பிரச்சனையால் ஏஜே கம்பெனியில் நிறைய லாஸ் ஆயிடுச்சுன்னு உனக்கே தெரியும்ல. அந்த மாதிரி இன்னொரு தடவை நடக்காமல் இருக்க வேறு சில பிஸ்னஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ தான் ஒரு ஃபேமஸான ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து பெட்டர் ஆஃபர் வந்துச்சு. அவங்க நிறைய பணக்கார குடும்பங்களை ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ண வைக்க போகிறாங்க. அது நல்ல ஐடியாவாக இருக்கவும் பார்ட்டி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி தான் ஒரு ஈவெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சந்தனா எக்ஸ்பிளைன் செய்தாள். இதுக்கு நான் கண்டிப்பாக வரணும்னு நீ நினைக்கிறியா பேபி? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். ஏற்கனவே அவளுடைய ஃபேமிலியில் இருப்பவர்களில் முக்கால்வாசி பேருக்கு ஹரிஷை பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவர்களோடு சேர்ந்து எப்படி சகஜமாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்து கொள்வது என்று யோசித்தான். இல்லை ஹரி, இப்போ என்கிட்ட தான் ஏஜே கம்பெனியோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர்ஸ் இருக்குது. ஸோ நான் தான் நம்ம ஃபேமிலியை ரெப்ரசன்ட் பண்ண போகிறேன். அதனால் என்னோடய ஹஸ்பண்டாக நீயும் கலந்துக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதுவும் நீ இல்லாமல் தனியாக போக எனக்கு விருப்பம் இல்லை. ப்ளீஸ் ஹரி, நீ கண்டிப்பாக வரணும். நாங்கள் இந்த மாதிரி கேம்பிங் எல்லாம் போனதே இல்லை. சந்தனா ஏக்கத்துடன் கேட்டாள். பேபி, இதுக்கெல்லாம் நீ என்கிட்ட கெஞ்சணும்னே அவசியம் இல்லை. சரி, நாம் எப்போ போகணும்? ஹரிஷ் ஒரு பெரிய சிரிப்புடன் கேட்டான். நாளைக்கு. அவளுக்கும் அந்த சந்தோஷம் தொற்றியது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குது. நானும் இத்தனை நாள் இதை கவனிக்காமையே விட்டுட்டேன். நீ எப்போ பார்த்தாலும் ஏன் இன்னும் அந்த பழைய மாடல் ட்ரெஸ்ஸையே போட்டுட்ருக்க? ஆஃபீஸ் போகும்போது மட்டும்தான் ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிற, மற்ற நேரம்லாம் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை மாற்றணும். சந்தனா சலித்து கொண்டாள். ஆனால் சந்தனா, எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நாளைக்கு கேம்பிங் தானே போகிறோம், அதுக்கு இதுவே போதுமே என்றான். ஹரீஷ் காலேஜ் படிக்கும் போதிருந்தே ட்ரெஸ் விஷயத்தில் நார்மலாகத்தான் இருப்பான். அதனால்தான் அவன் அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பது அவனுடன் படித்தவர்களுக்கு கூட தெரியாது. ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஆஃபீஸ் மீட்டிங் என்று முக்கியமான நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் பிராண்டட் ட்ரெஸ் பக்கம் போவான். மற்ற சமயங்களில் ஒரு normal T shirt, track pant இதுதான் அவனுடைய ஸ்டைலாக இருந்து வந்தது. இத்தனை நாள் இருந்த சுச்சுவேஷனில் சந்தனா அதை பெரிதாக கவனித்ததில்லை. ட்ரெஸ்ஸை வைத்தே கார்த்திக் பல சமயங்களில் ஹரீஷை மட்டம் தட்டி பேசுவான். ஆனால் ஹரீஷ் அதை கண்டுகொள்ளவே மாட்டான். அவனை பொறுத்தவரை ட்ரெஸ் என்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. ஆனால் இப்போது சந்தனா அந்த குடும்பத்தின் முக்கியமான அங்கமாக மாறியிருப்பதால் ஹரீஷுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை யாரும் கேலி செய்யக்கூடாது என்று நினைத்தாள். அவளுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட ஹரீஷ், இப்போ என்ன நாம புதுசாக ட்ரெஸ் எடுக்க போகணும் அவ்வளோதானே, என்னதான் இருந்தாலும் ஏஜே ஃபேமிலியோட ப்ரிஷியஸ் மெம்பரோட ஹஸ்பண்ட் இல்லையா, ஸோ அதுக்கேற்ற கெத்தை நானும் மெயின்டைன் பண்ணணும் என்று விளையாட்டாக சொன்னான். ஹரி, வர வர நீ என்னை ரொம்ப கலாய்க்கிற.
சந்தனா இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தாள். அதன் பிறகு இருவரும் ஹாப்பியாக ஷாப்பிங் கிளம்பிச் செல்ல அவனுக்காக பார்த்து பார்த்து அஃபீஷியல் வியர், கேஷுவல் வியர் என்று அவள் செலக்ட் செய்வதை ஹரீஷ் ரசித்து பார்த்தான். இது எல்லாமே அவனுக்கு புது அனுபவமாக இருந்தது. பில் கட்டுவதற்காக தன்னுடைய பிளாக் கார்டை எடுக்கப் போனவன் சந்தனா பக்கத்தில் இருப்பதை உணர்ந்து வேறொரு கிரெடிட் கார்டை வெளியில் எடுத்தான். போன முறை ஜுவல்லரி ஷாப்பிலேயே சந்தனாவின் கிராஸ் கொஸ்டின்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியது அவனுக்கு ஞாபகம் இருந்தது. ஹரி, நீ அந்த கிரெடிட் கார்டை உள்ளவை, நான் இது வரைக்கும் உனக்கு எதுவுமே இப்படி ஸ்பெஷலாக வாங்கி கொடுத்ததில்ல. ஸோ இந்த தடவை எல்லாத்துக்குமே நான் பே பண்ணுறேன் உரிமையுடன் சொன்னவள் மொத்த பில் அமௌண்ட்டையும் செட்டில் செய்தாள். ஹரீஷ் அவளை பெருமையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலையில் நீலாங்கரையின் அவுட்டர் ஏரியாவில் இருந்த அந்த இடத்திற்கு செல்ல சந்தனா சொன்ன ரியல் எஸ்டேட் கம்பெனியிலிருந்து அவர்களுக்கு பஸ் அனுப்பினார்கள். கடற்கரையிலிருந்து கொஞ்ச தூரத்தில் சந்தனா சொன்ன அந்த இடம் அமைந்திருந்தது. அதற்கு பக்கத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அவர்கள் சென்ற அதே போன்ற டூரிஸ்ட் பஸ்ஸுகள் வரிசையாக வந்து நிற்க அதிலிருந்து ஒவ்வொருவராய் இறங்கினார்கள். அப்போ இந்த பிளேஸை தான் உங்கள் ப்ராஜெக்டுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? அங்கு போய் இறங்கிய உடனே ஹரிஷ் மெதுவாக சந்தனாவிடம் கேட்டான். ஆமாம், அழகாக இருக்குல்ல? இங்கே இருக்கிற மொத்த இடத்தையும் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட நூறு கோடி ஆச்சு. இதுக்கு மேலே பில்டிங் கட்டுறதுக்கே ஒவ்வொரு ஃபேமிலியும் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். சந்தனா அவனிடம் விளக்கமாக எடுத்து கூறினாள். அவள் சொன்னதற்கு ஹரிஷ் தலையை மட்டும் ஆட்டினான். அவர்களுடைய ப்ராஜெக்ட் என்ன என்பதை பற்றி ஏற்கனவே அவளிடம் கேட்டு அறிந்திருந்தான். அது கடற்கரையோரமாக நல்ல வியூ பாயிண்ட் பார்த்து ஆடம்பரமான பங்களாக்கள் கட்டுவது, அதனுடன் சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று ஒரு பெரிய ஹவுசிங் சொசைட்டியை போல உருவாக்க திட்டமிட்டு இருந்தார்கள். அதாவது பணக்காரர்களுக்கு மட்டுமான லக்ஸூரியஸ் பங்களாக்கள், அதனுடன் இணைந்த மற்ற வசதிகள். ஆனால் அதற்கு இது சரியான இடமாக ஹரிஷுக்கு தோன்றவில்லை. அருகிலேயே கடற்கரை இருப்பது அழகாக இருந்தாலும் வெள்ளம், சுனாமி போன்ற ஆபத்துகளுக்கு என்ன முன்னேற்பாடுகள் செய்யப் போகிறார்கள் என்பதில் அவனுக்கு சந்தேகம் இருந்தது. அதோடு அங்கிருந்த மணலின் தன்மையும் கட்டிடம் கட்டுவதற்கு ஏற்றதாக தெரியவில்லை. அப்படியே அந்த இடத்தில் பெரிய பங்களாக்கள் கட்ட வேண்டுமென்றால் அதற்கான பேஸ் மட்டம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். ஆமாம், இதை பற்றிலாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி உண்மையான நிலைமையை சொல்லியிருப்பாங்களா? சந்தனா ஃபேமிலிக்கு வேற இந்த தொழிலில் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. தேவையில்லாமல் மறுபடியும் புதுசாக ஒரு பிரச்சனையில் போய் சிக்கிக்க போகிறாங்களோ? ஹரீஷ் தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு பழக்கமான ஒரு குரல் எரிச்சலுடன் ஒலித்தது. ஹரீஷ், நீ இங்கே என்ன பண்ணுற? உன் பொண்டாட்டி எங்கே போனாலும் ஒட்டிட்டு கூடவே வந்துடுவியா? கார்த்திக் நக்கலுடன் கேட்டான். அந்த அறுபது பர்சன்ட் ஷேர்ஸ் காரணமாக ஏஜே குடும்பத்தில் சந்தனாவிற்கு முக்கியத்துவம் அதிகமாக இருந்தாலும் கார்த்திக் எப்போதும் போல ஹரீஷை இனிமையாகத்தான் பார்த்தான். ஆமாம், என்னோட ஒய்ஃப் கூட நான் வரேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
ஹரிஷ் அலட்சியமாக கேட்க அது கார்த்திக்கை இன்னும் உசுப்பேற்றியது. அதுவும் சரிதான், இங்கே வந்தால் தானே ஓசியில் நல்ல சாப்பாடெல்லாம் கிடைக்கும், இல்லாட்டி உன்னால் எப்படி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வர முடியும்? கார்த்திக் ஹரிஷை வேண்டுமென்றே வம்பிழுத்தான். ஏண்டா உனக்கெல்லாம் எத்தனை தடவை மிதி வாங்கினாலும் அறிவே வராதா? எப்படி முன்னாடிப்பட்ட அவமானத்தெல்லாம் சுத்தமாக தொடச்சி போட்டுட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ண வந்துடுறான்னு தெரியல. மைண்ட் வாய்ஸில் அவனை திட்டிய ஹரிஷ் வெளியில் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். இவெல்லாம் ஒரு ஆளா என்பது போலத்தான் ஹரிஷின் மனநிலை இருந்தது. ஆனால் அவனே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்போது நடந்தது. அதை கண்டுகொள்ளாமல் ஹரிஷ் அமைதியாக இருக்க இந்த முறை சந்தனாவால் அப்படி இருக்க முடியவில்லை. கார்த்திக், என்ன அர்த்தத்தில் பேசிக்கிட்டு இருக்க? நாம் எல்லாரும் இங்கே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தோம். நீ வேணும்னே ஹரிஷ் கிட்ட பிரச்சனை பண்ணேனா அப்புறம் அதுக்கான பின் விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். Mind it. விரல் நீட்டி அவனை எச்சரித்தாள். சந்தனாவின் இந்த அதிரடி மாற்றத்தை ஹரிஷ் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. கார்த்திக் பாட்டியுடைய செல்ல பேரன் என்பதால் சந்தனா முடிந்தவரை அவனுடன் வம்பு வைத்துக் கொள்ள மாட்டாள். ஆனால் இப்பொழுது தனக்காக அவனை எதிர்த்து நின்றதை பார்க்கும்போது ஹரிஷுக்கு சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. சந்தனா சொல்றது சரிதான் கார்த்திக், நீ ரொம்ப அதிகமாக தான் பேசுற. மாளவிகாவும் ஹரிஷுக்கு ஆதரவாக பேசினாள். அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து சொன்னதால் எதுவும் செய்ய முடியாத கார்த்திக் ஏதோ முணுமுணுத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தான். அதற்குள் அங்கு வந்திருந்த அனைவரும் குரூப் குரூப்பாக பிரிந்து அந்த வெற்றிடத்தில் அங்கங்கு கூடாரங்கள் அமைக்கத் தொடங்கியிருந்தார்கள். ஹரீஷ், நீ எங்க இங்க என்று திடீரென ஒரு குரல் கேட்க ஹரீஷ் திரும்பி பார்த்தான். அங்கு கயல்விழி வந்து கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம், ஹரீஷ், நீங்க இவ்வளோ சீக்கிரமா வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்று கேட்டுக்கொண்டே அக்ஷரா அங்கு வந்தாள். அவர்கள் இருவரையும் பார்த்து திகைத்து போன ஹரீஷ், வெயிட் வெயிட், ஃபர்ஸ்ட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்கே எப்படின்னு சொல்லுங்க என்றான். இந்த ப்ராஜெக்டில் நாங்களும் ஒரு இன்வெஸ்டர் தான் அக்ஷரா சொல்ல இப்போது ஹரிஷ் கயல்விழியை திரும்பி பார்த்தான். அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி போஸ் ஃபேமிலியோடது. மெதுவாக அவள் கூற, என்னது என்று ஷாக்கானான் ஹரிஷ். வேகமாக சந்தனாவை பார்த்த அவன், பேபி, நீ நேற்று அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியோட பேர் என்னன்னு சொன்ன என்று கேட்டான். நேற்று அவன் வேறு விஷயத்தில் கவனமாக இருந்ததால் அந்த பெயரை அரைகுறையாகத்தான் காதில் வாங்கியிருந்தான். Bose real estate company. ஏன் என்னாச்சு ஹரி? சந்தனா கேட்க ஹரிஷுக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் என்று போல இருந்தது. அவனே ஒரு ஒன்னா நம்பர் செல்ஃபிஷ், பத்தாததுக்கு சரியான முட்டாள் வேற. அவனை நம்பியா இவங்க இத்தனை கோடியை போய் கொட்டுறாங்க? நல்லா ஜோடி சேர்ந்துருக்கானுங்க மங்குடி பாண்டிங்க. இவனுங்க தனித்தனியாக இருந்தாலே அப்படி இருக்கும், இதில் ஒன்னா வேற சேர்ந்தா என்ன கொடுமையெல்லாம் நடக்க போதோ. முடிஞ்ச வரைக்கும் சந்தனாவை எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காம காப்பாற்றணும் நினைக்கும் போதே ஹரிஷுக்கு சலிப்பாக இருந்தது. அக்ஷராவும் கயல்விழியும் அவனுடன் உரிமையோடு பேசத் தொடங்க அதை பார்த்த சந்தனாவிற்கு காதில் புகை வந்தது. என்ன இவங்க ரெண்டு பேரும் ஹரியோட இவ்வளோ க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியாமல் இவன் பல வேலை பார்த்துட்டு இருப்பான் போலயே, இது என்னன்னு கொஞ்சம் கவனிக்கணும். அவள் கடுப்புடன் அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் அங்கிருந்த மற்றவர்களும் ஹரிஷை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். சந்தனா எப்படி இவனை செலக்ட் பண்ணானே இது வரைக்கும் தெரியல, இதில் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவன் கூட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படி இவங்கிட்ட என்ன இருக்கு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள். அப்போது அங்கு வந்த போஸும் ஹரிஷை பார்த்தான். அவன் கயல்விழியுடன் சிரித்து பேசுவதைக் கண்டு அவனுக்கு எரிச்சலாக வந்தது. நேராக அந்த இடத்திற்கு போனவன், கயல், ஹரிஷோட ஒய்ஃப் சந்தனா ஏஜே ஃபேமிலியில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பர், அதனால தான் இவனும் இங்கே வந்திருக்கான், இல்லாட்டி இவனுக்கெல்லாம் இங்கே வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு என்று ஒரு மாதிரி குரலில் கூறினான். கயல்விழியின் முன்னால் எப்படியாவது ஹரிஷை குறைத்து காண்பிக்க அவன் முயற்சித்தான். போஸ், இதெல்லாம் இங்கே பேசணுமா? நீங்கள் சொல்லி தான் ஹரிஷை பற்றி எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சொல்லப்போனால் உங்களுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு அவனை தெரியும். இப்போ அவன் என்னோடய ஃப்ரெண்டு. அவனை பற்றி நீங்கள் இப்படி பேசுகிறது எனக்கு பிடிக்கல, கயல்விழி முகத்தை சுளித்தபடி கூறினாள். அன்றைக்கு போஸும் கயல்விழியும் சைமனிடம் மாட்டிக்கொண்டிருந்த அந்த மோசமான சுச்சுவேஷனிலிருந்து தப்பிக்க ஹரிஷ் தான் உதவினான். அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் போஸ் பேசியது அவளுக்கு அவன் மீது லேசாக வெறுப்பை ஏற்படுத்தியது. அவளை பொறுத்தவரை ஹரிஷ் ஒரு தைரியமான ஹீரோ. அங்கிருந்த பல யூஸ்லெஸ் பணக்காரர்களை விட அவன் ஸ்ட்ராங்கானவன். இதில் கயல்விழிக்கே தெரியாத ஒரு சீக்ரெட், அங்கிருக்கும் எல்லோரையும் விட ஹரிஷ் பணக்காரன் என்பதுதான். அவள் இன்னமும் அவனை ஒரு மிடில் கிளாஸ் மாதவனாகத்தான் நினைத்திருந்தாள். அவனுடைய காஸ்ட்லியான கார் மட்டும் அவளுடைய சந்தேக லிஸ்டில் இடம் பிடித்திருந்தது. பிறகு அதுவும் சந்தனாவின் காராக இருக்கும் என்று அவளாக நினைத்து கொண்டாள். கயல், நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அவனையே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நான் தான் உன்னோட ஃபியான்சே, போஸ் பொறாமையோடு சொன்னான். போஸ், நான் என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் செய்வேன். நீங்கள் இனிமேலும் இப்படியே நடந்துக்கிட்டா அப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத பற்றி நான் யோசிக்க வேண்டியிருக்கும், கயல்விழி இறுக்கமான முகத்துடன் கூற, அதை கேட்ட போஸுக்கு ஹரிஷின் மீதுதான் கோபமாக வந்தது. அப்போது எழுந்து நின்ற போஸின் அப்பா, நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் எல்லாரும் இவ்வளோ ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கேம்பிங் ட்ரிப் உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். அதே சமயம் நீங்கள் எல்லாரும் கவனமாக இருக்கணும், யாரும் தனியாக போய் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க என்று சத்தமாக கூறினார். அவரை தொடர்ந்து பேசிய போஸ், நாங்கள் ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணோன்னா, இங்கே நீங்கள் கடலில் மீன் பிடிக்கலாம், காட்டுக்குள்ளே போய் சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பொழுது போகும். சென்னைக்கு அவுட்டரில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே மக்கள் யாருக்கும் பெருசாக தெரியாது. இந்த காடு ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதால பெரிய காட்டு விலங்குகள் இருக்கும்னு பயந்துக்கிட்டு பெருசாக மக்கள் யாரும் இந்த பக்கம் வர்றதில்லை. நம்மளோட போஸ் ரியல் எஸ்டேட் தான் இந்த இடத்த முதன் முதலாக தேடி கண்டுபிடிச்சி விலைக்கு வாங்கியிருக்கோம். மற்றவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நினச்சப்போ நாம் இங்கே ஒரு புது உலகத்தையே உருவாக்க போகிறோம். இது மூலமாக நமக்கு கிடைக்க போகிற லாபம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் எங்கள் மேலே முழுசாக நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ட்ரிப்பையே ஏற்பாடு பண்ணோம். நீங்கள் எல்லாரும் இதை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம் என்று கூறி முடிக்க அங்கிருந்தவர்கள் கைத்தட்டி தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள்.
எது இருக்கோ இல்லையோ, இவங்கிட்ட பேச்சு திறமை மட்டும் நல்லா இருக்கு. இப்படி பேசித்தான் இவங்க மனசெல்லாம் கலைச்சிருப்பான் போல. ஹரீஷ் ஒருவன் மட்டும் போஸ் சொன்னதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். அதன் பிறகு சிலர் தூண்டில்களை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க போக வயதான அங்கிள்கள் வட்டமாக உட்கார்ந்து கார்ட்ஸ் விளையாடத் தொடங்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே கலகலப்பாக மாறியிருந்தது. ஹரீஷ், இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மீன் பிடிக்கலாமா இல்லை காட்டுக்குள்ளே போகலாமா? அக்ஷரா அவனிடம் கேட்டாள். ஆமாம், இதை ஏன் இவன் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறா? சந்தனா அவளை முறைத்தாள். நாம் மீன் பிடிக்க போகலாமா? அது ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் கயல்விழி வேறு ஆர்வமாக கேட்டாள். சந்தனா பற்களை நரநரவென கடிக்கும் சத்தம் வெளியில் கேட்டது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த போஸின் மனதில் ஒரு திட்டம் உருவானது. மீண்டும் எழுந்து நின்றவன், இந்த கேம்பிங்கை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கொண்டு போகிறதுக்கு நாம ஏன் ஒரு போட்டி நடத்தக்கூடாது? இங்கே இருக்கிற யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம், இல்லை காட்டுக்குள்ளே போய் முயல் மாதிரி இருக்க சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம். ஃபைனலாக யார் அதிகமான மீன்கள் இல்லாட்டி வேட்டையாடின விலங்குகளை வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர் என்று அறிவித்தான். அப்படின்னா ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது ரிவார்டு இருக்கா? கூட்டத்தில் ஒருவர் கேள்வி எழுப்பினார். Good idea. இங்கே ஒரு பாக்ஸ் வச்சு அதில் ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒன் லேக் ருபீஸ் போடுவோம். கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த மொத்த பணத்தையும் எடுத்துக்கலாம். போஸ் சர்வ சாதாரணமாக சொன்னான். உடனே அங்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அவர்களில் நிறைய பேருக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் வெறும் ஃபன்னுக்காக ஒரு லட்சம் ரூபாய் என்பது அதிகமாக தோன்றியது. அவர்கள் தயக்கத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். போஸ் ஹரிஷையும் சந்தனாவையும் குறிவைத்து பேசினான். அவர்களை வைத்துத்தான் அவன் இந்த பிளானையே போட்டு இருந்தான். என்ன கார்த்திக், ஏஜே ஃபேமிலி இந்த காம்படிஷனில் கலந்துக்குமா? போஸ் கார்த்திக்கிடம் கேட்டான். அதை கேட்டு சந்தனாவிற்கு கடுப்பாக இருந்தது. இப்போது அவள்தான் கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தின் தலைவி போல இருந்தாள். அது போஸுக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் அவன் அவளிடம் கேட்காமல் ஏன் கார்த்திக்கிடம் கேட்டான் என்று அவளுக்கு புரியவில்லை. நாங்கள் அதை பற்றி யோசிச்சு சொல்கிறோம் என்றான் கார்த்திக். அவன் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன கார்த்திக், வெறும் ஒன் லேக் ருபீஸ்க்காகவே இவ்வளோ யோசிக்கிறீங்க? உங்ககிட்ட அந்த அமௌண்ட் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்க வீட்டோட மருமக மாதிரி உங்கள் நிலைமையும் மோசமாக இருக்கா? ஹரீஷை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே போஸ் கிண்டலாக கூறினான். அதை கேட்ட ஹரீஷ், இவன் ஏன் எப்போ பார்த்தாலும் என்னையே வம்பெழுத்துட்டு இருக்கான்? அப்படின்னா நான் இவனுக்கு பண்ணிட்டேன்? இவனெல்லாம் பேசாமல் அன்னைக்கே சைமன்கிட்டே மாட்டிட்டு முழுக்கிட்டோன்னு விட்டுட்டு வந்திருக்கணும். கயல்விழிக்காக பாவம் பார்த்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று மனதிற்குள் அந்த போஸை வறுத்தெடுத்தான். போஸ் வேண்டுமென்றே கார்த்திக்கை தூண்டி விடுகிறான் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. அவன் எதிர்பார்த்தது போலவே போஸ் விரித்த வலையில் கார்த்திக் ஈஸியாக வந்து விழுந்தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்க தான் போகிறோம். எங்களால் ஒரு லட்சம் என்ன ரெண்டு லட்சம் கூட கொடுக்க முடியும், கார்த்திக் அலட்சியமாக சொன்னான். பின்பு சந்தனாவை பார்த்த அவன், என்ன பார்த்துட்டு நிற்கிற சந்தனா, இது நம்ம ஃபேமிலியோட கௌரவ பிரச்சனை, அதை நாம் விட்டு கொடுக்க முடியுமா? அதனால தான் ஓகே சொல்லிட்டேன். இதில் உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டான். சந்தனாவிற்கு என்னதான் கார்த்திக் செய்தது பிடிக்காவிட்டாலும் அங்கு வந்திருக்கும் மற்ற குடும்பங்களின் முன்னால் அவளுக்கு கார்த்திக்கை விட்டு கொடுக்க மனது வரவில்லை. ஓகே, நாங்களும் கலந்துக்கிறோம், பல்லை கடித்து கொண்டு அவள் கூறினாள். நான் நினைச்சதை விட நீங்கள் தைரியமானவங்க தான், போஸ் சந்தனாவை பார்த்து சிரித்தபடி சொன்னான். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு நல்ல முடிவா என்று சந்தனாவிற்கு சந்தேகமாக இருந்தது. அவள் ஹரீஷை பார்க்க அவன் தலையசைத்து அவளுக்கு நம்பிக்கை அளித்தான். அப்போது போஸின் அப்பா, முதல்ல டீம் பிரிச்சுக்கலாம், ஒவ்வொரு ஃபேமிலியிலிருந்தும் ரெண்டு பேர் முன்னாடி வந்து இதில் கலந்துக்கலாம். ஏன்னா சில ஃபேமிலியில் அதிகமான மெம்பர்ஸ் இருப்பாங்க, சில இதில் கம்மியாக இருப்பாங்க. அதனால் போட்டி ஈக்குவலாக நடக்காது. என்னால் ஓடி ஆடி இந்த போட்டியிலெல்லாம் கலந்துக்க முடியாது, அதனால் நான் ஜட்ஜாகவே இருக்கேன் என்று கூறினார். அவர் சொன்ன விஷயம் நியாயமாக பட எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏஜே ஃபேமிலி சார்பாக ஹரீஷ் மற்றும் சந்தனா, அக்ஷரா ஃபேமிலி சார்பாக அக்ஷரா மற்றும் அவளுடைய அண்ணன், போஸ் ஃபேமிலி சார்பாக போஸ் மற்றும் கயல்விழி என்று முடிவானது. அவர்களைப் போல இன்னும் ஆறு ஃபேமிலி இருந்தது. ஹரி, இப்போ நாம் என்ன பண்ணலாம்? சந்தனா கேட்க, மீன் பிடிக்கிறது வேண்டாம் சந்தனா, அதை விட காட்டுக்குள்ளே போகிறதா இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஹரிஷ் பதில் சொன்னான். சரி வா, அப்படின்னா நாம் அந்த பக்கமாக போகலாம், அவள் அவசரப்படுத்தினாள். கொஞ்சம் பொறுமையார் பேபி, எல்லாரும் திருதிருன்னு மொத்தமாக காட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அனிமல்ஸும் ஓடி போயிடும். மற்ற எல்லாரும் போனதுக்கப்புறம் நாம் மெதுவாக போகலாம், அவன் அமைதியாக கூறினான். ஹரி, மறந்துட்டியா, நாம் ஒரு லட்ச ரூபா பெட் கட்டியிருக்கோம். சப்போஸ் தோத்துட்டா என்ன பண்ணுறது? கவலையுடன் கேட்டாள் சந்தனா. நாம் கண்டிப்பாக தோக்க மாட்டோம் பேபி, ஹரிஷ் அவளை சமாதானப்படுத்தினான். அவர்களுடன் சேர்ந்து அக்ஷராவும் நின்றாள். ஹரிஷ் சொல்றது கரெக்டு தான், நாமளும் மெதுவாகவே போவோம் என்று தன் அண்ணனிடம் அவள் கூறினாள். ஆமாம், நாம் அஞ்சு நிமிஷம் லேட்டாக போகிறதால எதுவும் குறைஞ்சு போக போகிறதில்ல. கயலும் அங்கிருந்து போகாமல் தேங்கி நின்றாள். சந்தனா ஏதோ பேசுவதற்காக வாய் திறந்தாள். ஆனால் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்து கொண்டாள். அவர்கள் இருவரையும் பார்க்க பார்க்க அவளுக்கு ஹரிஷின் மீது பொசசிவ்னஸ் அதிகமானது. ஹரிஷ் ஒருவனின் வார்த்தைக்காக எல்லோரும் அங்கு பொறுமையாக காத்திருந்த அந்த நேரத்தில் போஸ் அந்த காட்டுக்குள் ரகசியமாக நுழைந்து கொண்டிருந்த தன்னுடைய ஆளுக்கு ஒரு மெசேஜை தட்டிவிட்டான். ஒரு வழியாக ஹரிஷும் மற்றவர்களும் காட்டுக்கு சென்றபோது இன்னொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்த பழங்களை பறிப்பதை கவனித்தார்கள். ஒரு மணி நேரம் கடந்திருக்க ஹரிஷ் ஒரு காட்டு முயலை மட்டும் பிடித்திருந்தான். அதை சந்தனாவின் கூடைக்குள் வைத்திருந்தார்கள். அவள் அதை கொல்லக்கூடாது என்று கூறிவிட ஹரிஷ் சின்ன கயிற்றை வைத்து அதன் கால்களை கட்டியிருந்தான். அப்போது திடீரென்று அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய புதரில் வித்தியாசமான சத்தம் கேட்டது. உங்களுக்கு அது கேட்டுச்சா? அக்ஷராவின் கண்களில் பீதி தெரிந்தது. என்ன சத்தம் அது? கேட்ட கயல்விழி சுற்றுமுற்றும் கவனமாக பார்த்தாள். இப்போது அந்த புதருக்குள் இருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் கேட்க எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். இந்த காட்டுக்குள்ள சிங்கம் புலிலாம் இருக்கான்னு? அக்ஷராவின் அண்ணன் பயத்துடன் கேட்டான். இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த வாங்கினோம் போஸ் கூற ஹரிஷ் யோசனையுடன் அந்த புதரை பார்த்தான். இதை பார்த்தா சிங்கம் புலி மாதிரி தெரியல அவன் சொல்ல, அப்படின்னா வேற என்ன? எல்லோரும் ஒரே நேரத்தில் கோரசாக கேட்டனர். அந்த சத்தம் கேட்டு புதருக்குள் இருந்த அது அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.